வெறும் லட்சத்தை பார்த்துட்டு இருந்த நம்ம தமிழ் சினிமால முதல் முறையா கோடியில வசூல் சாதனை படைத்த படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது உலகம் சுற்றும் வாலிபன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாம் ஆண்டு எம்ஜிஆர் டைரக்ட் பண்ணி அவரே ப்ரொடியூஸ் பண்ணி அவரே நடிச்ச படம் தான் இந்த உலகம் சுற்றும் வாலிபன். இந்த படத்துல லதா, மஞ்சுளா, சந்திரகலா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படம் தமிழ்நாட்டையும் தாண்டி ஸ்ரீலங்காவிலையும் ரிலீஸ் பண்ணப்பட்டுச்சு. இது எவ்வளவு பெரிய விஷயம். சென்னையிலையும் ஸ்ரீலங்காவில மட்டுமே இந்த படம் கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தஞ்சு நாட்களுக்கு மேல ஓடி முதன் முதலா ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிச்சு. சிங்கப்பூர், ஹாங்காங் அப்படின்னு இந்த ரெண்டு இடத்துல மட்டுமே மூணு வருஷம் இந்த படத்தோட ஷூட்டிங் போயிருக்கு. வெளிநாடுகள்ல எடுக்கப்பட்ட முதல் தமிழ் திரைப்படம் அப்படின்ற பெருமை உலகம் சுற்றும் வாலிபனுக்கு தான் இருந்திருக்கு. அந்த பெருமையை நமக்கு கொடுத்ததோ எம்ஜிஆர் அவர்கள் தான். இந்த படத்தோட மிகப்பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? வெறும் ஒரே வாரத்துல அந்த காலகட்டத்துக்கு ஒரு கோடி வந்து வசூல் பண்ணிருக்கு. அந்த டைம்ல ஒரு கோடி வசூல் பண்றதுலாம் எவ்வளவு பெரிய விஷயம். இந்த படம் தான் தமிழ் சினிமாவிலேயே முதல் முறையா ஒரு கோடி வசூல் குவித்த படமா இருந்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது திரிசூலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படம் தான் இந்த திரிசூலம். இந்த படத்தை டைரக்டர் விஜயன் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. கன்னட திரைப்படமான சங்கர் குரு அப்படின்ற படத்தோட ரீமேக்கா எடுக்கப்பட்டது தான் இந்த திரிசூலம். இந்த படத்தோட டிக்கெட் மட்டுமே அந்த காலத்துல முப்பது லட்சம் விற்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து இருபது நாட்களுக்கு மேல நிறைய தியேட்டர்ஸ்ல திரையிடப்பட்டு ஒவ்வொரு நாளுமே யாருமே எதிர்பார்க்காத வசூல் இந்த படத்துக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட மூணு கோடிக்கு மேல வசூலா அள்ளி குவிச்சிருக்கு. அந்த காலத்துல தமிழ் சினிமாவுல ஒரு படம் மூணு கோடி வசூல் பண்ணிருக்கு அப்படின்னா எல்லாரும் மெய்மறந்து போய் பார்த்திருப்பாங்க. தமிழ் சினிமால இருந்த எல்லா சாதனையும் இந்த படம் அப்படியே முறியடிச்சு கெத்தா இருந்துச்சு. அப்போ இருந்த காலகட்டத்துல எம்ஜிஆர், சிவாஜி அப்படின்ற இந்த ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள் செஞ்ச சாதனை தான் இது. அந்த காலத்துல நம்ம தமிழ் சினிமாக்கு இவ்வளோ பெரிய மார்க்கெட்லாம் கிடையாது. அதுவும் கோடிக்கணக்கில் ஒரு படம் கலெக்ட் பண்ணிருக்குமா அப்படின்னா யாருமே நம்பியிருக்க மாட்டாங்க. ஆனா தமிழ் சினிமால முதல் முதல்ல அந்த கோடி அப்படின்ற வார்த்தையை கலெக்ஷன் மூலமா எடுத்துட்டு வந்ததே இவங்க ரெண்டு பேர் தான். இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? தமிழ் சினிமாவுல அடித்தட்டு மக்களோட நாயகர்களா இருந்தவங்க இவங்க ரெண்டு பேர் தான். ஏன்னா சிவாஜி, எம்ஜிஆர் இவங்களோட படங்கள் தான் நடிப்பை தாண்டி சாதாரண மக்கள் கிட்டயும் இவங்களோட குணமா போய் சேரும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரோட படம் அவ்வளவு ஆக்சசபிளா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சாதாரண ரோட்ல இருக்கிற பிச்சைக்காரன் கூட தியேட்டருக்கு போய் இவங்களோட படங்களை பார்த்திருக்கான். அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேர் மேல அப்படியே அளவு கடந்த பாசம் இருந்திருக்கு. அதனாலதான் மக்கள் இவங்க ரெண்டு பேரும் இறந்ததுக்கு அப்புறமாவும் கொஞ்சம் கூட பாசத்தை குறைக்காம இன்னுமே அதே பாசத்தோட இருக்காங்க. அந்த அளவுக்கு இவங்க நடிக்கக்கூடிய படங்கள்லாம் அப்பவும் சரி, அவங்களோட படங்களை இப்போ திரும்ப பார்க்கும்போதும் சரி, அந்த கிரேஸ் என்னைக்குமே குறைஞ்சதில்ல. இன்னைக்கும் எம்ஜிஆருக்காக மட்டுமே அதிமுகக்கு ஓட்டு போடுற நிறைய பேர்லாம் இருக்காங்க. அந்த அளவுக்கு எம்ஜிஆர் வெறியன்கள் அவர்கள்லாம். இன்னைக்கு நம்ம ஐநூறு கோடியா, ஆயிரம் கோடியா, அறுநூறு கோடியா, எண்ணூறு கோடியா அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஆனா நம்ம தமிழ் சினிமாவிலேயே முதல் முதலா கோடியை கண்ணில் காட்டினது இவங்க தான்ப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.